முகம் கரோதி வாச்சலம் புங்கம் லங்கயத்தே கிரிம் யத்கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரணம். நாமஸ்ரேஷ்டம் மனுமபி சச்சிபுத்திரம் அத்திர ஸ்வரூபம் ரூபம் தஸ்யாக்ரஜம் உருபுரிம் மாதுரிம் கோஷ்டவதிம் ராதாகுண்டம் கிரிவரமஹோ ராதிகா மாதவாசம் பிராப்தோ யஸ்ய பிரதீவ ஸ்ரீகுரும் தம் நட்டோஸ்மி. ஸ்ரீமத் பாகவதம் கி ஜாய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜாய். ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் 10 அத்தியாயம் 65 ஸ்ரீ பலராமரின் விருந்தாவன விஜயம். இந்த அத்தியாயத்துல பலராமர் விருந்தாவனத்துக்கு வந்தார் அப்படின்ற விஷயம் நம்ம கேள்விப்படுறோம். கிருஷ்ணர் விருந்தாவனத்துக்கு வரவே இல்லை. ஆனால் பலராமர் கிருஷ்ணருடைய அனுமதி பெற்று விருந்தாவனத்துக்கு வர்றார். கிருஷ்ணர் பலராமர் மூலமாகவும் கோபியர்களுக்கு விஷயங்கள்லாம் ஆறுதலை எல்லாம் அனுப்புறார். ஏன் கிருஷ்ணர் வரல, பலராமர் மட்டும் போனார் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்ப பதில் என்னன்னா, துவாரகை வாசிகள்லாம் கிருஷ்ணர் அங்க போனா அவருடைய கோபிகளும் சரி, தாய் தந்தையரும் சரி, நண்பர்களும் சரி, கிருஷ்ணரை அங்கிருந்து வர விட மாட்டாங்க. அதனால துவாரகை வாசிகள் அவரை அங்கேயே கட்டாயப்படுத்தி அங்கேயே வச்சுட்டாங்க, அவங்கள அனுப்பவே இல்லை. பலராமர் மேலேயும் அவர்களுக்கு அன்பு இருந்தாலும் அந்த அளவுக்கு பலராமரை அவர்கள் கட்டி போட மாட்டாங்கன்ற ஒரு எண்ணத்தினால பலராமரை அனுப்புறாங்க. பலராமர் விருந்தாவனம் வந்த விஷயம், நந்த கோகுலத்துக்கு வந்த விஷயம் வந்து பல புராணங்கள்ல சொல்லப்படுது. ஹரிவம்சத்துல இருக்கு, விஷ்ணு புராணத்துல இருக்கு. அதுல அதெல்லாம் இருந்து மேற்கோள் காட்டுறாங்க. ஜீவ கோஸ்வாமி, விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூர் அவங்க எல்லாம் வந்து ஏன் கிருஷ்ணர் போகல, ஏன் பலராமர் போனார் அப்படின்றதுக்கான காரணங்கள்லாம் அவங்க சொல்றாங்க. அப்ப பலராமர் விருந்தாவனத்துக்கு வந்த உடனே அவருடைய தாய் தந்தையர், நண்பர்கள் எல்லாரும் அவரை கட்டி அணைக்கிறாங்க, அவரை விழுந்து வணங்குறாங்க. அவரை மீண்டும் மீண்டும் போற்றி பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வநாத சக்கரவர்த்தி சொல்றார். அவர் பிரஜவாசிகள் மேல இருந்த அன்புனால அவர் கிருஷ்ணரை விட்டுட்டு நான் மட்டும் வந்து பாக்குறேன், எப்படியாவது பாக்குறேன், ஏன்னா இந்த மக்களை அப்படியே விட்டுறக்கூடாது இல்லையா, எவ்வளவு அன்பு செலுத்துறாங்க இந்த பக்தர்கள், அதனால நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ யசோதையும் நந்த மகாராஜரையும் கேக்குறாங்க, இவரை கேக்குறாங்க, பலராமரை கேக்குறாங்க, லோக நாயகனே, நீயும் உன் தம்பி கிருஷ்ணனும் எங்களை காத்தருள வேண்டும். நீங்க வந்து அப்படி சொல்லிட்டு அவரை வந்து மடியில, குழந்தை இல்லையா, குழந்தையா தானே வளர்த்தாங்க, அதனால மடியில வச்சு கண்ணீரை கொட்டுறாங்க. யசோதை நந்த மகாராஜருடைய அன்புக்கு இணை உலகத்துல எதுவுமே இல்லை. அவர்கள் பலராமரை வாரி அணைத்து அழறாங்க.
மற்றவர்கள்லாம் இப்ப வந்து இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோகம் வரும். அந்த ஸ்லோகத்துல யார் யார் எப்படி எப்படி உறவுல இருந்தாங்களோ அப்படி எப்படி அவங்க வந்து அவரை வணங்கினாங்க, அவரை வந்து கொஞ்சினாங்க, அவரை வந்து கொண்டாடினாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க வயசுக்கு ஏற்ப யதா வயக யதா சக்கியம் யதா சம்பந்தம், அவரோட என்ன சம்பந்தம் வச்சிருந்தாங்களோ, நண்பர்கள்னா கட்டி அடைச்சாங்க, அவரை விட சின்னவங்க எல்லாம் அவரை வீழ்ந்து வணங்கினாங்க, அந்த மாதிரி பெரியவங்கன்னா ஆசீர்வாதம் பண்ணாங்க. அப்படி எப்படி எப்படி அந்தந்த வயதுக்கு ஏத்த மாதிரி அவர் உறவுக்கு ஏத்த மாதிரி அவரை வந்து சந்திச்சாங்க, அவரை வந்து கொண்டாடினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து கோபியர்கள் கிட்டையும் வந்து பலராமர் பேசுறார். இடையர்கள், எதுகுல சிறுவர்கள் எல்லார்கிட்டையுமே அவர் தனிப்பட்ட முறையில பேசுறார். இந்த விருந்தாவனத்துல அவர் 2 மாசம் தங்கி இருந்தார். மது மாதவம் அப்படின்னு சொல்லிட்டு 2 மாசம், மாதங்களுக்கு பெயர் உண்டு, 12 மாசத்துக்கும் பெயர் உண்டு. அந்த 2 மாதங்கள் எல்லாமே கிருஷ்ணருடைய பெயர். அது மாதிரி மது மாதவம்னு 2 மாதங்கள் வந்து அவர் அங்க தங்கினார். நம்ம ஆங்கிலத்திலே இருக்கிறதுனால அது ஜூன் ஜூலையா ஆகஸ்ட் செப்டம்பரா அக்டோபர் நவம்பரா நமக்கு தெரியாது. எது மது மாதவம் எந்த மாசத்துல வருதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா அந்த மாதங்கள்ல அவர் இருந்தார் அங்க. எல்லாரும் பலவிதமான கேள்விகள் கேட்கறாங்க. முக்கியமா கோபிகள், கிருஷ்ணருடைய கோபிகள், பலராமருடைய கோபிகள்னு 2 கோபிகள் இருந்தாங்க. கிருஷ்ணருக்கு எப்படி காதலிகள் இருந்தாங்களோ அந்த மாதிரி இப்ப இங்க கோபிகள் கோபிகள்னு எல்லாரையும் ஒன்னா நினைச்சிடப்படாது. பலராமருக்கு தனியா கோபிகள் இருந்தாங்க, கிருஷ்ணருக்கு தனி கோபிகள். அப்ப கிருஷ்ணருக்கான கோபிகள் வந்து பலராமர்கிட்ட சண்டை போடுற மாதிரி பேசுறாங்க. எப்படிலாம் நாங்க இருந்தோம், எப்படி நேசிச்சோம் அவரை, எப்படி எங்களை விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். முதல்ல பாக்குறது அதுதான். இப்ப அந்த கோபிகள்லாம் பலராமரை கேக்குறாங்க, எவ்வளோ எவ்வளோ நம்பிக்கை கொடுத்தாரு, ஆனா எங்களெல்லாம் அப்படியே விட்டுட்டு போயிட்டாரே, இது நியாயமா அப்படின்ட்டு அழறாங்க. அப்படி அழும்போது ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாங்க. மற்ற பெண்கள்னா காதலன் இருக்கும்போது உயிரோட இருப்பாங்க, காதலன் பிரிஞ்சுட்டா செத்து போயிடுவாங்க. நாங்க ரெண்டுமே பண்ண முடியல, நாங்க சாகவும் இல்லை உயிரோடவும் இல்லை, எங்களுடைய நிலைமை அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழறாங்க. அப்ப பலராமர் என்ன மேஜிக் பண்றாரோ தெரியல, அவங்கள சமாதானப்படுத்துறார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்லப்படுது. எப்படின்னா அது மட்டும் ரகசியமா இருக்கு. கிருஷ்ணர் அவங்களுக்கு ஏதோ பதில கொடுத்து அனுப்புறார், ஏதோ ஒரு ஆறுதல் வார்த்தைகள், நம்பிக்கை ஊட்டும் வார்த்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து ரொம்ப அழகா சொல்றாங்க. வசீகரமான செய்திகளை கோபிகளுக்கு அளிக்கிறார். அதெல்லாம் சொல்லி சொல்லி பலராமர் அவர்களை தேற்றுகிறார், சமாதானப்படுத்துறது உண்மை. அவங்க எப்படி சமாதானம் ஆனாங்க அதை வந்து இங்க விவரங்கள் கிடையாது. ஆனா அருமையான ஆத்ம ஞானம், ஆறுதலான அன்பான வார்த்தைகள் அதெல்லாம் கொடுத்துடுறார் கிருஷ்ணர். வசீகரமான செய்தி அது. அந்த செய்தியில அவர்கள் வந்து கோபியர்கள் வந்து சமாதானம் அடைஞ்சிடுறாங்க. இவ்வாறு வந்து பலராமர் கிருஷ்ணர் கொடுத்த செய்தியை அவருடைய கோபிகளுக்கு கொடுத்துட்டு தன்னுடைய கோபிகளை சந்திக்கிறார். ஒரு தோட்டத்துல சந்திக்கிறார். யமுனை நதிக்கரையில. அந்த தோட்டத்துல வந்து நிறைய அருமையான பூக்கள்லாம் பூத்திருக்கு. ரொம்ப தெய்வீகமான ஒரு சூழ்நிலை. அதுல வருணதேவனுடைய மகள் வாருணின்னு ஒரு தேவதை. அந்த தேவதை மதுக்கெல்லாம் அதி தேவதை. இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு நதினா நதிக்கு வந்து நதியும் ஒரு நபர், மலை ஒரு நபர் அப்படி. அப்ப இந்த மதுபானம் இருக்கு பாருங்க, தேவர்களுக்கு அளிக்கப்படுற மதுபானம், அதுவும் ஒரு நபர். அப்ப அந்த மதுபானமாக வாருணியை குடிக்கிறது வந்து பலராமர். வாருணின்னு ஒரு மதுபானம் குடிப்பார், அதை குடிக்கிறார். அந்த வாருணி தேவதை வந்து பலராமர் கிட்ட சொல்லுது, நான் வந்து என்னை வந்து எங்க அப்பா என்ன உங்ககிட்ட அனுப்புனார், அதனால நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதுபானம் பேசுது. அப்ப அதை வந்து அதை குடிக்கிறார். அந்த இடத்துல எல்லாம் அந்த ஒரு இனிமையான வாசனை நறுமணம் இருக்கு. தோழிகள் எல்லாருமே இன்பமா, அவருக்குரிய கோபிகள், பலராமருக்கு தனியான கோபிகள், அந்த கோபிகள் பெயர்கள்லாம் கிடையாது. அந்த கோபிகள்லாம் சேர்ந்து ஒரே இன்பம் அனுபவிக்கின்றனர். அப்போ அவர் வந்து அந்த யமுனை நதியை வந்து கிட்ட வாங்க அப்படின்னு சொல்றார். தூரமா இருக்கிறாங்க. அதனால பலராமர் அந்த யமுனை நதியை கிட்ட வாங்கன்னு சொல்லும்போது யமுனை நதி ஒண்ணுமே கண்டுக்கல. அப்போ உடனே அவர் கலப்பை எடுக்கிறார். 2 முறை இதை பண்ணுவார் பலராமர். ஒரு முறை வந்து அங்க துரியோதனனுடைய மகளை திருமணம் செய்து கொள்ள சாம்பாவோ யாரோ போகும்போது அது பின்னாடி வரும். அப்ப அஸ்தினாபுரத்தையே கலப்பையில எடுத்துருவார். நீங்க சாம்பாவை விடுறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவார் பலராமர். அப்போ அந்த கலப்பை எடுப்பார். கலப்பைன்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஆயுதம் பலராமருக்கு. அப்ப இங்க யமுனை கிட்ட வரல அப்படின்னு சொல்லும்போது அந்த கலப்பையை வச்சு யமுனைய வந்து இழுக்கிறார். இழுத்து அதனாலதான் யமுனை நதி வந்து பிரிஞ்சு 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 இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது பலராமருடைய வீரத்தை காட்டுகிறது அப்படின்ட்டு. அப்புறம் யமுனை வந்து புரிந்து கொள்கிறாள், அது பகவான் கிட்ட நம்ம வாலாட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மன்னிப்பு கேட்கிறாள். கேட்டு இப்ப அருகில் வந்து சொல்றா. அப்ப இந்த யமுனை யாருன்னு பாத்தீங்கன்னா காலிந்தின்ற பேர் யமுனைக்கு உண்டு. இந்த குறிப்பிட்ட சில இடங்கள்ல யமுனை வந்து கிருஷ்ணருடைய மனைவி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல பொருளுரையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த யமுனை காளிந்தின்னு ஒரு மனைவி இருக்கிறாங்க பாருங்க. 8 முக்கியமான மனைவிகள், கிருஷ்ணருடைய 8 முக்கியமான மனைவிகள்ல ஒரு காளிந்தின்னு சொல்ற மனைவியினுடைய ஒரு அம்சம், ஆனா அவளே கிடையாது, ஒரு அம்சம். ஆனா இந்த பெண், இந்த தேவதை சமுத்திரனுடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு ஜீவகோஸ்வாமி கருத்துரை செல்றாரு. அப்போ யமுனை நதி வந்து இங்க சொல்றா, ஒரு பிரார்த்தனையை முன்னாடி வைக்கிறா. பலராமரே, நீங்க வந்து ஒரு அம்சத்துல ஏகாம்சேன ஏகாம்சேன, இது வந்து நம்ம பகவத்கீதையிலும் பாக்குறோம். என்னுடைய ஒரு அம்சத்துல நான் உலகத்தையே தாரியத் ஜெகத் அப்படின்னு கிருஷ்ணன் ஏகாம்சேன தாரியத் ஜெகத், இந்த உலகத்தை நான் தாங்குகிறேன்னு பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றாரு. அதையே இங்க வந்து பலராமரும் ஆதிசேஷனாக இந்த உலகத்தை தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால அவ வந்து சொல்றா, ஏகாம்சேன ஒரு அம்சத்துல வந்து நீங்க வந்து இந்த பூமியையே தாங்குறீங்க, இந்த உலகத்தை தாங்குறீங்க. உங்களை தெரியாமல் நான் வந்து உங்களிடம் தவறு செஞ்சுட்டேன். என்னை வந்து நான் உங்களை சரணடைகிறேன், என்னை வந்து நீங்க மன்னிக்க வேண்டும், என் மீது கருணை வைக்க வேண்டும். அப்ப பகவான் வந்து அந்த யமுனையில தன்னுடைய தோழிகளுடன் ஒரு யானை, பட்டத்து யானை, ஐராவத யானை எப்படி பெண் யானைகளோட சேர்ந்து நதியில விளையாடுதோ அந்த மாதிரி அவர் விளையாடி இன்பம் அனுபவித்தார். அப்படி இன்பம் அனுபவிச்ச பிறகு வெளியே வர்றார். வெளியே வரும்போது காந்தி தேவி அப்படின்னு ஒரு லக்ஷ்மி தேவியினுடைய ஒரு அவதாரம். இப்போ பலராமர் யாருன்னு பாத்தீங்கன்னா சங்கர்ஷ்ணர்னு சொல்லப்படுறவர் தான். சங்கர்ஷ்ணர் யாருன்னு பாத்தீங்கன்னா அப்ப அவரும் ஒரு நாராயணனுடைய ஒரு அம்சம், நாராயணனுடைய ஒரு விரிவாங்கம். அப்ப சங்கர்ஷ்ணர் என்ற அவருக்கும் வந்து மனைவி லக்ஷ்மி. அப்ப இங்க காந்தி தேவி அப்படின்றவங்க வந்து பலராமருக்கு வந்து புத்தாடைகளையும் நீல நிற ஆடைகளையும் ஆபரணங்களையும் பரிசாக கொடுக்குறாங்க. அவங்க யாருன்னு சொல்லிட்டு பொருளுரையில வந்து ஸ்ரீதர சுவாமி விஷ்ணு புராணத்துல இருந்து மேற்கோள் காட்டி சொல்றார். அப்போ இப்படியாக பலராமர் இந்த பிருந்தாவனத்துல தன்னுடைய கோபிகளிடம் கிருஷ்ணருடைய கோபிகளுக்கு ஆறுதல் சொல்லவும் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்தியாயம் முடிவு பெறுகிறது. இது சின்ன அத்தியாயம். இன்னைக்கும் நம்ம வந்து யமுனை வந்து பல கிளைகளாக பிரிஞ்சிருக்கிறத பாக்குறோம். அது வந்து பலராமருடைய வீரத்தை காட்டுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்தியாயம் முடிகிறது. பக்தர்களுக்கு இந்த பாடத்துல ஏதாவது கேள்விகள், கூடுதல் கருத்துக்கள் இருந்தா தெரிவிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது இந்த சந்தேகம் இருக்கா?
ஹரே கிருஷ்ண மாதாஜி. யமுனா தேவி வந்து சூரியனோட பொண்ணுதானே மாதாஜி?
ஆமா, யமராஜரும் யமுனாவும்.
நான் கூட பிறந்தவங்க. ஓகே.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க சொல்லக்கூடிய காளிந்தி வந்து சமுத்திரராஜரோட மனைவியா மாதாஜி?
ஆமா, அப்படிதான் இங்க பொருளுரையில போட்டிருக்கு. வெறுமனே காளிந்தி அப்படின்றவங்க வந்து அந்த கிருஷ்ணருடைய மனைவி, அந்த காளிந்தியினுடைய ஒரு அம்சம் அப்படின்னு சொல்றாங்க. பக்தர்களுக்கு மிக்க நன்றி. வாஞ்சா கல்பதருபச கிருபா சிந்துபியவச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ. நன்றி.